அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி நம்மோடு இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படிங்கறதை எப்படி பார்க்கலாம்?
வணக்கம்.
நேரடியான பல கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் அவருடைய கருத்தை சொன்னதாக புரிந்து கொள்ளலாமா, அல்லது தன்னுடைய பயணம் குறித்த எழுந்த விமர்சனங்களுக்கு அவர் அளித்த பதிலாக இது பொருந்துமா?
அவர் பயணம் தோல்வி அடைந்திருக்கிறது. அவர் நினைத்தது மாதிரி அங்கு எதுவும் நடைபெறவில்லை. அவர் ஏமாற்றத்துடனே டெல்லியிலிருந்து திரும்பியிருக்கிறார். ஏமாற்றத்தை எப்படி சமாளிப்பது என்ற அடிப்படையில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல் சிந்தித்து சந்தித்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பத்திரிகையாளரை சந்திக்காமல் இருக்க முடியாது என்ற சூழ்நிலையில் இந்த பத்திரிகையாளரை சந்தித்து தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக அவர் மக்களவைத் தேர்தலிலே ரொம்ப துணிச்சலாக பாஜகவினர் அவரிடம் கூட்டணிக்காக கெஞ்சோ கெஞ்சி என்று கெஞ்சிய சூழ்நிலையிலும் அவர் வந்து ஜன்னல் திறந்திருக்குது, கதவு திறந்திருக்குது என்றெல்லாம் அவர் கூட்டணிக்காக பாஜக டெல்லி தலைமை ஏங்கி தவித்து கருத்துக்களை சொன்ன சூழ்நிலையிலும் பாஜக மைனஸ் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்ற ஒரு கருத்தை ஆணித்தரமாக கூறியவர், காங்கிரசும் பாஜகவும் தமிழக நலனிற்கு கேடு உழைப்பவர்கள் என்ற கருத்தை முன்வைத்து களம் கண்டவர். ஆனால் சட்டமன்ற தேர்தல் மக்களவை தேர்தல் தோல்விக்கு பிறகு அவர் வீழ்ச்சி அடைந்ததனால் பாஜக கூட்டணி தனக்கு தேவை என்ற அடிப்படையில் அவர் நகர்கிறார். பாஜக கூட்டணி தேவை என்ற அடிப்படையில் தான் அவர் டெல்லிக்கு அவராக சென்று அமித்ஷாவை பார்த்து வந்திருக்கிறார். என்னுடைய அனுமானம் இதில் தொகுதி பங்கீடு தொடர்பான பிரச்சனைகள் இதில் வந்திருக்கும் என்றுதான் நான் அனுமானிக்கிறேன். காரணம், பாஜகவில் இவருக்காக மாற்றப்பட்ட தலைவரான அண்ணாமலை தான் எடுத்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத பலத்திற்கேற்ற இடங்கள் பெற வேண்டும் என்பதை பிரதமர் அலுவலகத்திற்கு தெளிவாக கொடுத்திருக்கிறார். ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு ஒரு தாமரை வேண்டும் என்று தன்னுடைய பலத்திற்கேற்ற சீட்டுக்காக, பாஜகவின் பலத்திற்கேற்ற சீட்டுக்காக அண்ணாமலை வற்புறுத்தி வருகிறார். அதை பிரதமர் அலுவலகத்திலிருந்து உள்துறை அமைச்சருக்கு கூறும்போது உள்துறை அமைச்சரும் அதிக சீட்டு வேண்டும் என்ற கருத்தை எடப்பாடி பழனிசாமியிடம் முன்வைத்திருக்கலாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் கூட்டணி பேரத்தில் மிகவும் தப்பாக தப்பாக பார்கெயின் பண்ணி கூட்டணி கட்சிக்கு குறைந்த சீட்டுகளை கொடுப்பதில் சமர்த்தர். அப்படித்தான் பாஜகவை இதுவரை அவர் ட்ரீட் பண்ணி இருக்கிறார். இருபது சீட்டு தான் சட்டமன்ற தேர்தல் போது கொடுத்தார். மக்களவைத் தேர்தலில் ஐந்து சீட்டு தான் கொடுத்தார். மாநில தலைவர் தமிழிசைக்கு கூட தென் சென்னை கொடுக்கவில்லை. அடுத்த ரெண்டு தேர்தல்களில் சீட்டு பேரத்தில் இந்த கூட்டணி உடைந்தது. ஆனால் இப்பொழுது சீட்டு பேரத்தில் கூட்டணியை உடைத்து விட்டால் தான் கூட்டணி இல்லாமலே தனித்து விடப்படுவோம் என்ற அச்சமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. எனவே மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் வீழ்ச்சி அடைந்ததன் விளைவாக பாஜக கூட்டணி அவசியம் என்ற அடிப்படையில் அதை பயன்படுத்தி டெல்லி பாஜகவும் கணிசமான இடங்களை கேட்பதனால் அதனை ஒப்புக்கொள்ள முடியாமல் சமீபத்தில் அதை எப்படி சமாளிப்பது என தனது பேட்டியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன்.
நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி, இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.
சார், இப்ப அமித்ஷாவை நீங்க சந்திக்க போகும்போது இது உங்க இது கார்ல செஞ்சீங்க, அரசு கார்ல. வரும்போது தனியார் கார்ல ஒரு தொழிலதிபரோட நீங்க வந்ததா சொல்றாங்க.
நீங்கள் எப்படி தொழிலதிபர் நீங்கள் உரிமை, இதெல்லாம் நீங்கள் கெஸ் பண்ணி கேட்கக்கூடாது. அதாவது ஒருவர் போகிறது வர்றது இதையெல்லாம் வந்து நீங்கள் ஒரு இங்கிருந்து போகிறீங்க, நீங்கள் யாரோட பொண்ணு கேள்வி கேட்டேன்னா இங்கே வர்றது தான் பார்க்கணும். உள்துறை அமைச்சரை சந்திப்பதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். அதுக்கு பிறகு அவர்கள் கால நேரம் ஆகின்ற பொழுது இருக்கின்றவர்கள் சாப்பாட்டுக்கு போகணும், அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அவர்கள் போய் நீங்கள் போய் சாப்பிடுங்க, நேரம் ஆகுது. அவர் சில டிஸ்கஷன் இருந்தார், அதை முடித்த பிறகு என்னை அழைத்து பேசுவார் சொன்னார். அதனால் நீங்கள் நேரம் எந்த நேரம் முடியும்னு தெரியாது, அதனால் நீங்கள் வீட்டுக்கு போகணும். நான் கார் இல்லை, நான் இவர்களை போய் பல கார் என்கிட்ட கிடையாது, நாங்கள் தான் அரசாங்கம், அதுதான் ஏற்கனவே நீங்கள் தான் தெரியுமே, இந்த காரில் மாதிரி போனாங்க, அந்த கார் இல்லாத காரணம் கிடைக்கிற காரில் போக வேண்டியதுதான். நான் வந்து அவர்கள் மாதிரி பெரிய தொழிலதிபர் கிடையாது, அவர்கள் மாதிரி ட்ரெஸ்ஸில் பல கோடி பல்லாயிரக்கணக்கான கோடி எனக்கு கிடையாது. அதனால அரசாங்கம், அதனால தான் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி தான் அரசாங்க காரில் எடுத்துகிட்டு போனேன், புரியுதுங்களா? அதுக்கும் ஒரு குற்றச்சாட்டை கண்டுபிடிச்சி செய்யணும்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் ஆக ஒருத்தர் போகிறாங்க, கிடைக்கிற காரில் நம்ம போகிறோம், அதுதான் பார்க்கணும். இந்த காரில் போனியா, அந்த காரில் போனியா, இவரோட போனியா, இதெல்லாம் என்ன கேள்வி? அப்படிதான் ஸ்டாலின் கேள்வி கேட்குறீங்களா? வெளிநாட்டில் போனார்ல, எவ்வளோ வெளிநாட்டில் போனார், என்னென்னலாம் பண்ணார், எதையாவது ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பத்திரிகையில் வெளியில் வந்ததா? சிந்திச்சு பாருங்க. ஒரு விவசாயி ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளரோ ஒரு நாட்டுக்கு முதலமைச்சரோ வந்தால் எவ்வளோ இன்னல்களை பிரச்சனையை சந்திப்போம் என்பதுக்கு நானே உதாரணம்.
கிருஷ்ணகிரியில கிருஷ்ணகிரியில முதலமைச்சர் பேச
சார், ஏற்கனவே ஜெயலலிதா அவர்களுக்கு, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு நீங்க பாரத ரத்னா கேட்டிருந்தீங்க. இப்ப முத்துராமலிங்க தேவர் கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே நீங்க கேட்டது இன்னும் நிறைவேறலைங்க.
அதாவது நான் தென் மாவட்டம் சென்றிருக்கும் போது அங்கிருக்கின்ற மக்கள் வைத்த கோரிக்கை, அந்த கோரிக்கையை நீங்கள் மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் நான் மத்திய அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த மரியாதைக்குரிய போற்றுதற்குரிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அவருக்கு இந்திய நாட்டின் உயர்ந்த விருதான பாரத ரத்னை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை கடிதம் கொடுத்திருக்கிறேன்.
இப்ப நீட் தேர்வு குறித்து நீட் தேர்வு குறித்து இப்ப நிறைவேற்ற முடியாத சூழல் இருக்குன்னு கிருஷ்ணகிரியில பேசும்போது முதலமைச்சர் அவரே ஒப்புக்கொண்டாரு. அதை எப்படி பாக்குறீங்க? நீட் தேர்வு இனிமே நிறைவேற்ற முடியாதுன்னு நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னாரு. நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு சொன்னாரு. ஆனா ரத்து செய்ய முடியாத நிலை இருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஏமாற்று வேலை என்றது நாட்டு மக்கள் புரிஞ்சிட்டாங்க. இது ஏமாற்று வேலை. திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்வது பொய்யான செய்தி என்பது நாட்டு மக்களுக்கு அவரே அம்பலப்படுத்தி விட்டார். நான் ஏற்கனவே தான் இதை சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்வு இதுதான் தெரியும். உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து விட்டது. அந்த தீர்ப்பை மீறி மாநில அரசு செயல்பட முடியாது.
அதனால தான் நாங்கள் நீட் தேர்வை அமுல்படுத்த முடியல. ஆனால் நீட்டுக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வந்தோம். அதே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களும் திட்டமிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும். அது மீறி செயல்படுத்த முடியாது, முழுமையாக அவருக்கு தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் இளைஞர்களையும் பெற்றோர்களையும் பொதுமக்களையும் கவர்ச்சிகரமாக பேசி ஒரு பொய்யான அறிவிப்பு அவருடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு நாலாண்டு காலமாக நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்வோம் செய்வோம் என்று அந்த இளைஞர்களை ஏமாற்றி இருபத்தைந்து உயிர்கள், விலை மதிக்க முடியாத உயிர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய அறிவிப்பால் இழந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருப்பதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டார். பேசும்போது சொன்னார், எல்லாத்திலையும் வந்திருக்குது. இப்படியெல்லாம் நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திமுக கட்சி என்று மக்கள் அடையாளம் கண்டு கொண்டு விட்டார்.
பாஜகவால அதிமுக ஆட்சி காப்பாற்றப்பட்டதுன்னு நீங்க பேசுனதாகவும் அதற்கு பல விமர்சனங்கள், அதோட விளக்கம் என்ன?
சார், நீங்க ஒரு கூட்டத்துல பேசும்போது
ஏங்க, நான் ஆட்சி பொறுப்பேறும்போது உங்க ஊடகம் கூட தானே பேசுனீங்க, எல்லாரும் சேர்ந்து தானே என்னைய எவ்வளவு பண்ணீங்க. ஒரு சாதாரண விவசாயிக்கு ஒருத்தர் சப்போர்ட்டே பண்ணலையே. மூணு மாசத்துல இருக்கும், நாலு மாசத்துல போய், ஆறு மாசத்துல போய் ஆட்சி இழந்துருவார் அப்படின்னு எல்லா எதிர்கட்சியும் சொல்லும்போது இந்த ஊடகமும் அதுதானே பிரதிபலிச்சிங்க. ஒராவது ஒரு விவசாயி வந்திருக்கார், பரவாயில்ல நல்ல ஆட்சி புரிவார்னு ஒருத்தராவது சப்போர்ட் பண்ணீங்களா? இல்லையே. எங்களுடைய திறமை, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுமையாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, மூத்தரெல்லாம் கொடுத்தாங்க. மத்திய அரசு கேட்கின்ற திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க, கேட்கின்ற நிதியை கொடுத்தாங்க. யாரெல்லாம் எங்களை பற்றி விமர்சனம் பண்ணார்களோ அவர்களெல்லாம் எதிரிகளெல்லாம் மூக்கு மேல் விரல் வைத்து பாராட்டுகின்ற அளவுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி நாட்டு மக்கள் நன்மதிப்பை பெற்றோம். அதனால தான் சொன்னேன், நாலாண்டு காலமாக சிறப்பான ஆட்சி நடப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு பல்வேறு வழிகளை உதவி செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்தை சொன்னேன்.
சார், இதுக்கு வந்து ஏற்கனவே சார் ஓபிஎஸ் தலைமையிலான அந்த பதினோரு எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒத்துழைச்சதுனாலதான் இந்த உங்க ஆட்சியை நீடிக்குதுன்னு அவர் சொல்லியிருக்காங்களா? தினகரன் தினகரன் ஓபிஎஸ்
யாரு அப்புறம் பதினெட்டு பேரை கூட்டிட்டு போனார், அதை பத்தி கேட்கலையே, அதையும் கேட்கணும்ல. ஒருதலை பட்சம் நீ கேட்கக்கூடாது. இந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை இந்த பிள்ளை பிடிக்கிற கூட்டம் மாதிரி பதினெட்டு பேரை அவருடைய வீக்னஸை பயன்படுத்தி நீங்க அழைச்சிக்கிட்டு போய் எங்க ஆட்சியை கமுக்கு நினைச்சீங்களா? அதை நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதாவதுங்க, அரசியல் என்பது அவ்வப்போது ஏற்படுகிற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் எல்லா கட்சியும் இருக்குது. இதே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னாங்க, எமர்ஜென்சி கொண்டு வருகின்ற பொழுது கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க காங்கிரஸ் கட்சி. அதோட மிசா சட்டத்தில் நாங்கள்லாம் கைது செய்யப்பட்டிருந்தோம். அதெல்லாம் யாருடைய காலம்? காங்கிரஸ். அப்பொழுது கடுமையாக காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி போது மாநிலத்தில் ஆட்சி செய்த திமுக கடுமையாக பாதிக்கப்பட்டது காங்கிரஸ் அவரோட கூட்டு சேரல. இரண்டாவது, இன்றைக்கு அவள் கூட்டணி காங்கிரசும் திமுக கூட்டணி பிரச்சனை வருகின்ற பொழுது ரெய்டு விட்டாங்க. அறிவாலயத்தில் மேல ரெய்டு நடந்துகிட்டு இருக்குது, சிபிஐ இடி ரெய்டு நடந்தது. கீழே மிரட்டி அவருடைய ஒப்பந்தத்தில் கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கினாங்க. நாங்களாம் அப்படி இல்லைங்க, நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன். அதாவது அரசியல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லா கட்சியிலுமே கூட்டணி அமைக்கின்றது. இது இல்லாது இன்றைக்கு இல்லை, எல்லா இந்தியா முழுவதும் அப்படித்தான் இருக்குது, தமிழ்நாடு மட்டும். அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். அது எல்லா கட்சிக்கும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் திமுக செயல்படுது, அண்ணா திமுக செயல்படுது.
சார், இப்ப முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த பாரத் ரத்னா விருது மீண்டும் வலியுறுத்துவீங்களா?
அதாங்க நான் சொல்லிட்டேனே, நாங்கள் கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த கொடுக்கின்ற நிலையில மத்திய அரசாங்கம் அதை பரிசீலிப்பதாக சொல்லிக்கிறாங்க.
சார் சார் இதுக்கு முன்னாடி பல்வேறு கட்சிகள் வெளியே போயிட்டாங்க,
சார், சிறப்பு தீர்மானம் பத்தி சொல்லியிருக்கீங்க, சிறப்பு தீர்மானம் பத்தி சொல்லியிருக்கீங்க. அப்ப செங்கோட்டையன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றீங்களா?
சார் இப்போதான் எடுத்தாச்சுல்ல,
இல்ல சார், கட்சி.
கட்சியிலிருந்து நீக்கிறது ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை.
அது தலைமை முடிவு பண்ணும். அதெல்லாம் உட்கட்சி வேறு, அதில் பகிரங்கமாக பேச முடியாது.
சார் இன்னொன்னு, வெளியே போயிட்டாங்க எல்லாரும், அவங்கள உள்ளார சேர்த்துக்க முடியாத ஒரு காரணம் இருக்கு. ஆனா என்டிஏ கூட்டணிக்குள்ளார அவங்க வரதுக்காக வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாம் உட்கட்சியில் பேச வேண்டியது, இதெல்லாம் இது மாதிரி பகிரங்கமாக பேசலாம் முடியாது.
இல்ல, நீங்க அமித்ஷாவோட இதை வலியுறுத்துறதா சொல்றாங்க சார். அவங்களை கட்சியில சேர்க்க மாட்டேன்.
அதான் இல்லைன்னு நான் சொல்லிட்டேனே, தான் நான் தான் தெளிவாக சொல்லியாச்சு, அவரும் தெளிவாக சொல்லிவிட்டார். மீண்டும் மீண்டும் இதே கேள்வி ஏன் கேட்டுட்டு இருக்கிறீங்க? அரைச்சமாவே அரைக்கக்கூடாது என்று இப்பதான் நான் சொன்னேன். சொல்லி நாங்க தெளிவா சொல்லியாச்சு சார்.
சார், அடுத்தடுத்து அவங்க சந்திக்கிறதுனாலதான் இன்னைக்கு கூட செங்கோட்டையன் அவர் சந்திக்கிறாருன்னு சொல்றாங்க.
நாங்க தான் தெளி நீங்க சந்திக்கிறது இதுதான் பேசணும், எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்களா ஒரு கற்பனை கேட்கறீங்க, யாரோ சொல்லி கொடுக்கறது வந்து இங்க வந்து பேசுறீங்க, இது வேண்டாம். நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், அண்ணா திமுக நான் இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் இருக்கார், அவர் சொல்லுவதுதான் இறுதி, நான் சொல்லுவதுதான் இறுதி. போதுமா? இன்னும் இதுக்கு மேல விளக்க வேணுமா?
சார் இன்னொன்னு, திருப்பூர்ல சமூக ஆர்வலர், அதாவது பேரூராட்சி தொடர்பா ஊழல்ல வெளியே வழக்கு தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுத்ததுனால அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. திமுக பேரூராட்சி தலைவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து சமூக ஆர்வலர்
நீ அவரை கேளுங்க, அவரை கேட்க வேண்டிய கேள்வி என்னை கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
தொடர்ந்து சமூக ஆர்வலர்.
அதாங்க எனக்கு என்னை கேட்க வேண்டிய கேள்வி கேளுங்க, அவரை கேள்வி கேட்கறது அவரை கேளுங்க. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.